Welcome to A P M Land Promoters. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காளையார் கோவிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உழவூர் அருகாமையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஊருக்குள்ளே போகிற தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸு, ரெண்டு பக்கம் தார் ரோடு பேஸு. ஒரு அருமையான இடம். பக்கத்துலலாம் ஃபார்ம் ஹவுஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. வீடு கட்டி ஃபார்மே ரெடி பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இதே மாதிரி இந்த இடத்தையும் நம்ம ரெடி பண்ணலாம். ஃபார்ம் ஹவுஸுக்கு ஒரு அருமையான இடம். மொத்தம் ஒரு ஏக்கரு இருபத்தி நாலு சென்ட்டு. ஒரு சென்ட்டு ஐம்பத்தஞ்சாயிரரூவா. குடியிருப்புக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இபி லைன்லாம் பக்கத்துலேயே போகுது. ஒரு அருமையான இடம். இந்த இடம் தேவை உள்ளவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். உங்களுக்கு யூஸ் ஆகாட்டினாலும் இந்த வீடியோ யூஸ் ஆகிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.